Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Rocket Raja அப்படிங்கிற மீது பார்த்தீங்கன்னா 5 கொலை வழக்குகள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட கேசஸ் இருக்குன்னு தான் சொல்லப்படுறது. இங்க திருநெல்வேலி தூத்துக்குடியை சார்ந்த ஒரு பர்சன். இவரோட பேக்ரவுண்ட் ரவுடிசம் பேக்ரவுண்ட் கிடையாது. அப்போ ரொம்ப ஃபேமஸா இருந்த கராத்தே செல்வன் அவரோட கூட்டத்தில் போய் இவர் ஜாயிண்ட் ஆகுறாரு. வெங்கடேஷ் பண்ணையாரோட ரைட் ஹேண்டா மாறுறாரு ராக்கெட் ராஜா. ஸ்கெட்ச் போட்டா ராக்கெட் ராஜா அந்த ஒர்க் மிஸ்ஸே ஆகாது. எப்படியாவது ஏதோ ஒரு வகையில அதை முடிச்சிருவான். ராக்கெட் ராஜாவோட ஒர்க்கை வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறார். தென் மாவட்டத்துல இருக்க எல்லா ரவுடிஸையும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு ரவுடிஸா வலம் வராங்க. ஜாதி பிரச்சனை, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, ஆட்களை கடத்தி கொலை செய்தல், முன்விரோதத்துக்காக கொலை செய்தல், இந்த மாதிரி நிறைய விஷயத்துல ஈடுபடுற மார்ச் 26, 1997 கராத்தே செல்வன் கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த எடுத்துட்டு போகப்படுறார். அப்போ கட்டதுரை கூட்டாளிகள் வந்து அவரை கொடூரமா வெட்டி கொலை பண்றாங்க கோர்ட்டு வாசல்.
கோர்ட் வாசல்ல.
அங்கிருந்து கேங் வர ஆரம்பிக்குது. 2006 பசுபதி பாண்டியனும் அவருடைய மனைவி ஜெசிந்தா பாண்டியன் இவங்க ரெண்டு பேரும் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ராக்கெட் ராஜா, சுபாஷ் பண்ணையார் அவரோட ஆட்கள் எல்லாம் அவரை மொத்தமா சுற்றி வளைக்கிறாங்க. அவர் மீதும் நாட்டு வெடிகுண்டை வீசுறாங்க. அவர் இறந்துடுறாரு. ராக்கெட் ராஜா அங்க விடாம சடலத்தை அவரோட வெறி தீர பெரிய ஆளுமையா மாறணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல முடிவு பண்றாரு. அங்கேருந்து தான் ராஜா ராக்கெட் ராஜாவான கதை. அது வரைக்கும் என்னன்னா தடி, கத்தி, அருவாள், நாட்டு வெடிகுண்டு அப்படின்னு கூட கூட்டாளிகள் எல்லாம் சுத்திட்டு இருந்தாலும், பட் 2009 ராக்கெட் ராஜா வீட்டுல போலீசார் சோதனையிட்ட போதுதான் ராக்கெட் லான்ச்சர் அவர் வீட்டுல, அது மட்டும் இல்லாமல் AK-47 துப்பாக்கி, 50 ரவுண்டு தோட்டாக்கள், இது எல்லாமே ஒரு வீட்டுல இருந்து கைப்பற்றப்பட்டுச்சு. 3 மாநிலங்கள் போலீசார் அவரை தேடிட்டு இருக்கும் போதுதான் அவர் மும்பையை சார்ந்த ஒரு சினிமா ப்ரொடியூசரோட பொண்ணை காதலிச்சு திருமணம் பண்றாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இவருக்கு என்ன ஆகுதுன்னா, ராக்கெட் ராஜாவை திருநெல்வேலி காவல்துறையினர் என்கவுண்டர்ல போட பிளான் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இப்ப பரபரப்பா ஆனதின் அடிப்படையில் என்கவுண்டர் பிளானை டிராப் பண்ண.
மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
யார் இந்த ராக்கெட் ராஜா? அவரோட பின்புலம் என்ன இப்போ?
ஆமா, ஏன்னா இந்த ராக்கெட் ராஜாவை தொடர்ந்து நிறைய பண்ணையார்களும் வருவாங்க. I think நம்மளே ஒன்னொன்னா பேச வேண்டியதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பின்னாடி கரெக்ட், கண்டிப்பா.
இந்த சுபாஷ் பண்ணையாராகட்டும், வெங்கடேஷ பண்ணையாராகட்டும், ஹரிநாடாரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் ஒன்னொன்னா வருது. அதான் சொல்றேன், மக்கள் வந்துட்டு சொல்ற மாதிரி யார் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பர்சன்ஸை பத்தி தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில முன்னேறுவோன்றதெல்லாம் இல்லை. யாரு தாங்க இவர், எப்படி தாங்க இவர் தப்பிக்கிறார், இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த ராக்கெட் ராஜா அப்படிங்கிற ஒரு மீது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2021 22 அப்படியே ஆஃப் ஆன ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பெருசாக பேசப்படாத ஒரு பர்சனாக தான் இருந்தார். அது வரைக்கும் வந்த அப்டேட் படி பார்த்தோன்னா இவர் மீது வந்த தகவலின் அடிப்படையிலாம் ஒரு 5 கொலை வழக்குகள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட கேசஸ் இருக்குன்னு தான் சொல்லப்படுறதுங்க. சரி, யாரு தான் இவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவர் அகைன் திருநெல்வேலி தூத்துக்குடியை சார்ந்த ஒரு பர்சன். இவர் அதாவது திரும்ப பாருங்க, அந்த தென் தமிழகம் அப்ப இருந்தவங்க எல்லாருமே அந்த ஒரு பார்டர்லேருந்து வந்தவங்களா தான் இருக்காங்க. பார்க்கும்போது ஆனைக்குடி திசையன் விலை தான் இவரோட ஊர் அப்படின்னு சொல்லப்படுது. இவரோட அப்பா பேர் வந்துட்டு ஜெகதீஷன், நல்லா தெரிஞ்சுக்கணும், அரசு அதிகாரி. ஸோ இவரோட பேக்ரவுண்ட் ரவுடிசம் பேக்ரவுண்ட் கிடையாது. அவங்க அம்மா ப்ளஸ் வந்து இவருக்கு 4 சிஸ்டர்ஸ், 7 பிரதர்ஸ் அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் 1990s இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஸ்கூல் படிக்கிறாரு. ஸ்கூல் படிக்கும்போது இவர் முத முதல்ல வர சம்பவம் ஜாதி சண்டை. முத முதல்ல அவருக்கும் பாருங்க அதான் சம்பவம் மாதிரி ஸ்கூல் படிக்கும்போது ஜாதி சண்டை ஆகுது, அதில் தகராறு ஆகுது, கைதாகிறாரு, ஜெயிலுக்கு போறாரு உள்ள.
ஸ்கூல் படிக்கும் போது
இதுக்கு போறாரு, சிறார்கள் சீர்திருத்த இதுக்கு போறாரு. உள்ள போயிட்டு வரும்போது அவருக்கு அதோட போலீஸ் மீதும் ஜெயில் மீதும் இருந்த பயம் விலக ஆரம்பிக்குது. விலக ஆரம்பிக்கும் போது தான் என்ன பண்றாரு அப்படின்னா, இதுக்கு மேல நமக்கு படிப்பு வராது, ஒத்து வராது, வேண்டாம்னு சொல்லிட்டு அப்பவே அவர் மனசுல வந்துட்டு இதுதான்ப்பா நமக்கான ஃபீல்டு அப்படிங்கிற மாதிரி அவர் சூஸ் பண்ணிட்டு அப்போ ரொம்ப ஃபேமஸா இருந்த கராத்தே செல்வன் அவரோட கூட்டத்துல போய் இவர் ஜாயிண்ட் ஆகுறாரு அந்த இடத்துல. அப்பதான் என்ன ஆகுதுன்னா, இந்த கராத்தே செல்வனுக்கும் இந்த கட்டத்துறை ரெண்டு பேருக்கும் என்ன ஆகுது அப்படின்னா இதுவாகுது, பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் ஆகுது. ஓகே, ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கராத்தே செல்வன் அப்புறம் வெளியே வந்து இந்த வெங்கடேஷ பண்ணையாருன்னு இருக்கார் இல்லையா, அப்புறம் அவர்கிட்ட வந்துட்டு வந்து உள்ள போற ஒரு விஷயம் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, கராத்தே செல்வனுக்கா இருக்கட்டும், இந்த கட்டத்துறைக்கட்டும்,
ஓ, அதுக்குள்ளே வெங்கடேச பண்ணையார் வந்து வராரு இப்போ.
venkatesh பண்ணையார் தான் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கவர் தான் இந்த கராத்தே செல்வன்.
ம்.
ஒரு முன் உதாரணமா இருக்கவர் தான், அந்த மாதிரி வருது ரோல் மாடலா வச்சுட்டு அதை நோக்கி பயணம் பண்றவர் தான் அவர்.
இவரை மாதிரி ஆகணும். ம்.
ஓகே, இப்போ கராத்தே செல்வன் கட்டதுரைக்குள்ள பிரச்சனை அடிக்கடி வர ஆரம்பிக்குது.
ம்.
வர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இரு தரப்புக்கு இடையே மோதல் வருது இல்லையா. மோதல் வரும்போது அப்பதான் முதல்ல இவர் டிசைட் பண்றார் ராக்கெட் ராஜா தான் போயிட்டு கராத்தே செல்வன் கூட இருக்கணும், அவர் கூட இருந்து அவரோட வழி நம்ம வரணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, கராத்தே செல்வன் கூட போய் ஜாயிண்ட் ஆகுறாரு. ஜாயின் ஆகுறது மட்டும் இல்லாமல் என்ன ஆகுதுன்னா, அதுலேருந்து அவருக்கு ஒன்று ஒன்றா ஆரம்பிக்குது. ஜாதி பிரச்சனை முதல்ல, அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, ஆட்களை கடத்தி கொலை செய்தல், முன் விரோதத்துக்காக கொலை செய்தல், இந்த மாதிரி நிறைய விஷயத்துல ஈடுபடுறவங்க தான் இந்த கராத்தே செல்வனும் கட்டதுரையும். இப்போ இவர் இவங்க கூட போய் சேர்றாரா, சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கராத்தே செல்வனின் கட்டளை ஏற்க ஆரம்பிக்கிறார். அவர் கொடுக்குற எல்லா விஷயத்தையும் இந்த இடத்துல ராக்கெட் ராஜா செய்ய ஆரம்பிக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொலை, கட்ட பஞ்சாயத்து, பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வராரு. ஓகே, அது மட்டும் இல்லாம இந்த ராக்கெட் ராஜா கூட அப்போ இன்னொருத்தர் இணைறாரு. யாருன்னு பார்த்தா கோலி அருண். ஓகே, இவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டாளியா இருக்காங்க. அதாவது எந்த சம்பவம் வந்து கார்த்திக் செல்வன் எந்த சம்பவமா இருந்தாலும் இந்த இடத்துல கராத்தே செல்வனுக்கு செய்யணும் அப்படின்னா முதல் ஆளா வந்து நிற்கக்கூடியவர்கள் இந்த ராக்கெட் ராஜாவும் அப்புறம் இந்த கோலி அருண் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சன்ஸ் தான். இது இப்படியே போயிட்டு இருக்கு. என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மார்ச் 26 1997 கராத்தே செல்வன் என்ன பண்றாருன்னா கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த எடுத்துட்டு போகப்படுறார். இந்த மாதிரி குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு அப்போ கட்டதுரை கூட்டாளிகள் வந்து அவரை கொடூரமா வெட்டி கொலை பண்றாங்க. அங்கேயே கொலை பண்றாங்க கோர்ட்டு வாசல்.
கோர்ட் வாசல்ல.
இப்போ என்ன ஆகுது, கோர்ட்டு கூட்டிட்டு போகும்போது வெட்டி கொலை பண்றாங்களா, அங்கேருந்து கேங் வர ஆரம்பிக்குது. இதுக்கு யார் அடுத்தது பழி தீர்க்க ரெடியா இருப்பா?
ஆமா, பின்னாடி தான் இவர் தான் இருக்கார்ல.
கராத்தே செல்வனுக்கு அடுத்தது வரவர் ராக்கெட் ராஜாவும் கோலி அருணும்.
இது ராக்கெட் ராஜா.
ஸோ அவங்க என்ன முடிவு பண்றாங்க இந்த இடத்துல அப்படின்னா, ராக்கெட் ராஜாவும் கோலி அருணும் எப்படியாவது வந்து இவரை கொலை பண்ணிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அவங்க எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்காங்க. காத்துட்டு இருக்கும் போது தான் என்ன ஆகுதுன்னா, 2001 1997 அந்த கொலை நடக்குது. அடுத்தது 2001 இந்த விஷயம் ஆரம்பிக்குது இல்லையா. ஸோ 2001 என்ன ஆகுது அப்படின்னா, கராத்தே செல்வன் வந்து எப்படி கொலை பண்ணாங்களோ, கராத்தே செல்வன் அந்த கட்டத்துறை வந்து நாட்டு வெடிகுண்டு வீசி, நாட்டு வெடிகுண்டு வீசினது மட்டும் இல்லை, கடப்பாறையில் அவரை வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க இந்த கட்டதுரை ஆட்கள். கட்டதுரையும் அதே மாதிரி அவரை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அதே மாதிரி கட்டதுரை அங்கே நின்று ஒரு டெலிஃபோன் பூத்தில் நின்று பேசிகிட்டு இருக்கும் போது அவர் மீதும் நாட்டு வெடிகுண்டை வீசுறாங்க. அவர் இறந்துடுறாரு. பட் இறந்தும் ராக்கெட் ராஜா அங்கே விடாமல் இறந்து கடந்த சடலத்தை ஃபுல்லாக அரிவாளால் வெட்டுறாருங்க. அப்போ அந்த எந்த அளவுக்கு பாருங்க, அவரோட வெறி தீர அதான் விஷயமா இருக்காங்க. ஸோ அவர் அந்த இடத்துல அந்த மாதிரி வெட்டுறாரு. வெட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்ட பஞ்சாயத்து பெருசாக அப்புறம் அவர் இன்வால்வ் ஆகுறது எல்லாமே என்னன்னா கட்ட பஞ்சாயத்து ரிலேட்டடான ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துலையும் இன்வால்வ் ஆகுறாரு. பட் ஏதோ ஒரு விதத்தில் ராக்கெட் ராஜா தப்பிச்சுக்கிட்டே இருக்காரு எல்லா இடத்துலையும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதுமான ஆதாரங்கள் இல்லை என்பதின் அடிப்படையில் நம்ம என்ன கிரைம் என்ன பண்ணாலும் at the end of the day நமக்கு அங்கே ப்ரூவ் பண்ணுறதுக்கு எவிடன்ஸ்னு ஒன்று வேணும் இல்லையா? ஸோ எவிடன்ஸ் இல்லைன்னு அவர் தப்பிச்சுக்கிட்டே இருக்கார். ஸோ இது ஒரு பக்கம் போகுது. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2001 அதுக்கப்புறம் வரும்போது இந்த மர்டர் ஆயிடுது இல்லையா, கட்டத்துறையோட மர்டர் ஆயிடுது. மர்டர் ஆயிட்டதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாருன்னா ஒரு ப்ராப்ளம் ஆகுறாரு அந்த இடத்துல. அடுத்த இடம், அதாவது அடுத்த கராத்தே செல்வன் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து இவர் பிடிக்க அந்த இடத்துல ட்ரை பண்றாரு. ஸோ அந்த மாதிரி தான் இவர் என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துல தனக்குன்னு ஒரு பாதுகாப்பான இடம் வேணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அப்போ யாருமே இல்லைல்ல, தனக்குன்னு ஒரு தலைவராக இருந்த அங்கே கராத்தே செல்வன் இறந்தாச்சு. ஸோ கராத்தே செல்வனை கொலை பண்ணதுக்காக இவர் என்ன பண்ணிட்டார், கட்டதுரையை கொலை பண்ணிட்டாரு. ஸோ தனக்குன்னு ஒரு பாதுகாப்பான இடம் வேணும், தனக்கு ஒரு தலைமை வேணும், தான் ஒரு ஆளுமையாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் போய் சேர்ற இடம் கராத்தே செல்வனோட ரோல் மாடலாக எடுத்துக்கிட்ட வெங்கடேஷ பண்ணையாரும் சுபாஷ் பண்ணையாரும், அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அவங்க கிட்ட போயிட்டு சேர்றாரு இவர் Rocket Raja.
rocket Raja.
So இப்படி தான் அடுத்தது இவங்க பிக்சருக்குள்ளே வராங்க. பிக்சருக்குள்ளே வந்தோடனே வெங்கடேஷ் பண்ணையாரோட ரைட் ஹேண்டாக மாறுறாரு ராக்கெட் ராஜா. ஓகே, மாறினதுக்கப்புறம் இங்கே வெங்கடேஷ பண்ணையாருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ பாருங்க அடுத்த ஒரு கேங் வர ஆரம்பிக்குது. வெங்கடேஷ பண்ணையாருக்கும் பசுபதி பாண்டியனுக்கும் இங்கே பிரச்சனை, வார், நீயா நானா நீயா நானான்னு ஒரு விஷயம் அங்கே போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது மாறி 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 இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவரோட ஆதரவாளர் அவரும் இவரோட கூட்டாளியா இவரும் மாறி மாறி வெட்டிக்கிறாங்க. நீ பெருசா நான் பெருசா, என்ன சொல்லுவாங்க, அந்த தலைகளை தொடுறதுக்கு முன்னாடி கீழே இருக்கவங்க எல்லாரையும் கொலை பண்ணிடுவாங்க, இல்லை பயம் காட்டுறதுக்காக ஒரு த்ரெட்டனிங் ஃபேக்டருக்காக கொலை பண்ணுவாங்கன்னு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இங்கே நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, வெங்கடேஷ பண்ணையாருக்கு ராக்கெட் ராஜா இன்னும் க்ளோஸ் ஆகுறாரு. ரைட் ஹேண்டுன்னு சொன்னதை தாண்டி எப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வெங்கடேஷ பண்ணையார் வந்து ராக்கெட் ராஜாவோட ஒர்க்கை வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறார். நான் ஒரு ஒர்க் கொடுத்தேன் அப்படின்னா ஸ்கெட்சு போட்டான் ராக்கெட் ராஜா, அந்த ஒர்க் மிஸ்ஸே ஆகாது, எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் அதை முடிச்சிருவான் அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு இந்த இடத்துல மனசில் ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ ரெஜிஸ்டர் ஆகிறதின் பேரில் என்ன ஆகுது அப்படின்னா பாருங்க, 2003 வெங்கடேஷ பண்ணையார் சென்னையில் தலைநகரத்தில் போலீஸாரால் என்கவுண்டர் செய்யப்படுறார். ஓகே, அது அடுத்தது அவர் இருக்கார். அவருக்கு அப்புறம் இவர் வந்து கொலை, என்கவுண்டர் செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, சரி இப்போ அடுத்த தலைமை இல்லாமல் போச்சு இல்லை, இப்போ வெங்கடேஷ பண்ணையார் இருக்காரு, அடுத்த தலைமை யார் அப்படின்னு பார்க்கும்போது தான் அடுத்தபடியாக வெங்கடேஷ பண்ணையாருக்கு அடுத்தபடியாக இருக்கிறது யாருன்னா சுபாஷ் பண்ணையார், அவரோட பிரதர். அவரை வந்து உள்ளே கொண்டு வராங்க. ஸோ இப்படியே ராக்கெட் ராஜா ஒரு ஒரு வாட்டியும் தனக்கு ஒரு தலைமை வேணும் தலைமை வேணும்னு கராத்தே செல்வன் கிட்ட ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வெங்கடேஷ பண்ணையார், வெங்கடேஷ பண்ணையாருக்கு அப்புறம் இங்கே சுபாஷ் பண்ணையார். ஓகே, இது இப்படி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு தென் மாவட்டத்தில் இருக்க எல்லா ரவுடிஸையும் சேர்ந்து ஒரு பெருசாக வலம் வராங்க, ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு ரவுடிஸாக. அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பசுபதி பாண்டியனை கொலை செய்ய முயற்சி பண்ணுறாங்க. வெங்கடேஷ பண்ணையார் இறந்துடுறாரு. அவருக்கும் பசுபதி பாண்டியனுக்கும் தான் இங்கே பகை இருக்கு இல்லையா? பசுபதி பாண்டியனை எப்படியாவது கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுபாஷ் பண்ணையார் என்ன பண்ணுறாருன்னா, ஆட்களை வந்துட்டு பலமுறை கொலை செய்யறதுக்காக அனுப்புறாரு. பட் எதுவுமே ஒர்க் ஆகலை அந்த இடத்துல. ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2006 நியர் தூத்துக்குடியில் ஒரு கிராம பாலம், அந்த இடத்துல என்ன வென்றான் கிராம பாலம் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு இந்த பசுபதி பாண்டியனும் அவருடைய மனைவி ஜெசிந்தா பாண்டியன் இவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த ராக்கெட் ராஜா ப்ளஸ் வந்துட்டு இந்த சுபாஷ் பண்ணையார் அவரோட ஆட்கள் எல்லாம் அவரை மொத்தமாக சுற்றி வளைக்கிறாங்க. வளைக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் மீது பசுபதி பாண்டியன் மீது வந்து வெடிகுண்டு வீசுறாங்க. வெடிகுண்டு வீசினதுல அவர் தப்பிச்சிடுறாரு. அவருடைய மனைவி ஜெசிந்தா பாண்டியன் சம்பவ இடத்துலயே இறந்து போகிறாங்க. ஸோ இது வந்து அடுத்த கட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் மெயினாக ஃபஸ்ட்டு ராக்கெட் ராஜா இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்படுறார். எவிடன்ஸ் கலெக்ட் ஆக ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சம். அது வரைக்கும் பெருசாக எவிடென்ஷியல் எதுவுமே இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, எவிடன்ஸ் ஆக ஆரம்பிக்குது. சில மாதம் ஜெயிலில் இருக்கார். இருந்து திரும்ப பெயிலில் வெளியே வராரு. பெயிலில் வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவர் தான் குற்றவாளி, அக்யூஸ்ட், மெயின் அக்யூஸ்ட் அப்படின்ற ப்ரூவ் பண்ணுறதுக்கு போதுமான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் இங்கே என்ன பண்ணார், ரிலீஸ் செய்யப்படுறார் அந்த கேஸ்லேருந்து. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஜெசிந்தா பாண்டியன் இறந்து 8 வருடம் கழிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்ப பசுபதி பாண்டியனை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. எப்படி எதிரி தானே அந்த சுபாஷ் பண்ணையாருக்கு, வெங்கடேஷ பண்ணையாருக்கு எதிரினா அவரோட பிரதர் சுபாஷ் பண்ணையாருக்கும் எதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொலை பண்ணணும்னு அந்த இடத்துல முயற்சி பண்ணுறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 8 வருடம் கழித்து பசுபதி பாண்டியன் வந்து திண்டுக்கல்ல ஒரு வீட்டில் இருக்காரு. அப்போது பக்கத்துலேயே இவரோட கூட்டாளி ஒருத்தருக்கு வந்து சைக்கிள் பஞ்சர் கடை வச்சு தராங்க. அங்கே சைக்கிள் பஞ்சர் கடை வச்சு ஒருத்தவங்களை கொலை பண்ணணும்னா எவ்வளோ நாள் நோட்டம் விடலாம் சொல்லுங்களேன், தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஹிஸ்ட்ரியில் இருக்கும்.
இல்லை, அதுதான் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ முன்னாடிலாம் நமக்கு அப்போ தெரியாது, இப்போ தெரிஞ்சு போச்சு. முன்னாடிலாம் நம்ம மிஞ்சி பட்சம் ஒரு வாரம் 2 வாரம் இல்லை ஒரு மாதம் 2 மாதம் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணி அவங்கள வந்து கொலை பண்ணோம்.
இந்த கேஸில் 3 வருடம் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்காரு பசுபதி பாண்டியன் வந்து 3 வருடம் வந்து நோட்டமிடப்பட்டிருக்காரு. அந்த இடத்துல நோட்டமிடப்பட்டு தான் ஃபைனலாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவரை வந்து கொலை 2012 ஜனவரியில் அவர் வந்து கொலை பண்ணியாச்சு. அந்த இடத்துல கொலை பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ராக்கெட் ராஜா முதன்மை ஆளுமையாக மாறுறாரு. அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னும் போது ஃபைனலாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சுபாஷ் பண்ணையாரிடமிருந்து பிரிஞ்சு நான் தனியாக வரணும், தான் ஒரு பெரிய ஆளுமையாக மாறணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணுறவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கேருந்து தான் ராஜா ராக்கெட் ராஜாவான கதை ஆக்சுவலி. அது வரைக்கும் என்னன்னா, தடி, கத்தி, அருவாள், நாட்டு வெடிகுண்டு அப்படின்னு கூட கூட்டாளிகள் எல்லாம் சுற்றிட்டு இருந்தாலும் இவர் கன்னை யூஸ் பண்ண ஆரம்பித்தார். அதுலேருந்து கன்னை யூஸ் பண்ண ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல், ஏங்க ராக்கெட் ராஜா நினச்சிக்கிறேன்னா ராக்கெட்டை லான்ச் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தெரியாதவங்க அப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் வரும். பட் 2009 ராக்கெட் ராஜா வீட்டில் போலீஸார் சோதனையிட்ட போது தான் என்ன இது என்ன லைக் போலீஸார்கிட்ட கூட இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்டஃப் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. என்னன்னா, ராக்கெட் லான்ச்சர் அவர் வீட்டில், அது மட்டும் இல்லாமல் AK-47 துப்பாக்கி, 50 ரவுண்டு தோட்டாக்கள், இது எல்லாமே ஒரு வீட்டிலேருந்து கைப்பற்றப்பட்டுச்சு. அப்போ தான் ஒரு பெரிய டாகா ராக்கெட் ராஜா அப்படின்னு கொடுக்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் ராக்கெட் ராஜான்ற பேர் வந்து ரொம்ப பிரபலமாக வெளியே பரவ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, சரி நம்ம தனிநபராக இருக்கோம், ஓகே இந்த விஷயம் இதை தாண்டி நம்ம இப்படியே இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு துணையாக தேர்ந்தெடுத்தது துப்பாக்கி மட்டும்தான். ஏன்னா அவர் போடுற ஸ்கெட்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, போறாரு அப்படின்னா துப்பாக்கி ஒன்று மட்டும் தான் இருக்கும். துப்பாக்கி வச்சு எல்லாரையும் கொலை பண்ணுற ஒரு விஷயமா இருக்கட்டும். அடுத்தது அவர் என்ன பண்ணுவாருன்னா, அடிக்கடி அவரோட கூட்டாளிகளை மாற்றிக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லப்படுது. ஏன்னா எப்போ தான் கூட இருக்கவனே தனக்கு காவல்துறை உளவாளியாக மாறுவான்னு தனக்கு தெரியாது அப்படின்னு அவர் மாற்றிட்டே இருந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தா நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன்ற எந்த விஷயமும் அவர் யார்கிட்டயும் சொன்னதில்லை. ஈவன் அவர் க்ளோஸ்ன்னு யாரை நினைக்கிறாரோ அவங்ககிட்டயும் சொன்னதில்லை. இது இப்படியே போயிட்டு இருக்கும் போது அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே அப்ஸ்கேண்ட் ஆகுறாரு. அப்ஸ்கேண்ட் ஆகிறதுக்கு அப்புறம் ஒரு 3 மாநிலங்கள் போலீசார் அவரை தேடிட்டு இருக்கும் போது தான் அடுத்த அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, அவர் மகாராஷ்டிரா மும்பையை சார்ந்த ஒரு சினிமா ப்ரொடியூசரோட பொண்ணை காதலிச்சு திருமணம் பண்றார். காதலிச்சு திருமணம் பண்ணி மும்பையில் செட்டில் ஆகிறார். அப்போ அப்ஸ்கேண்ட் ஆகிறதுக்காக அப்புறம் போலீஸார் பல முறை என்ன ட்ரை பண்ணாங்க அப்படின்னா, இங்கே இருக்க காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து மும்பையில் இருக்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அவர் எவ்வளவோ வந்து அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ண அப்பவும் அந்த பெண் வீட்டார் இருக்காங்கல்ல, மாமியார் வீட்டில், அவங்க வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் அதிகமாக இருக்க பர்சன், அவங்க மூலியமாக இவர் தப்பிச்சுட்டே வந்துட்டு இருந்தார். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இவருக்கு என்ன ஆகுதுன்னா, 2017 இவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அதாவது இவன் ஒரு ராக்கெட் ராஜாவை திருநெல்வேலி காவல்துறையினர் என்கவுண்டரில் போட பிளான் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு அப்போனா ரொம்ப ஸ்மார்ட்டாக டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாரு. இவ்வளோ நாள் பதுங்கி இருந்தார் இல்லையா, வெளியே வந்து ஒரு வீடியோ போடுறாரு. என்னன்னா, தான் ரீசெண்டாக எந்த குற்ற சம்பவத்திலையும் ஈடுபடலை, தான் மீது இருக்க குற்றங்களுக்கு எதுவுமே இது வரைக்கும் ஆதாரங்கள் இல்லை, அதனால எதுக்கு தேவையில்லாமல் அமைதியாக இருக்க என்ன வந்து திருநெல்வேலி காவல்துறையினர் என்கவுண்டரில் போடணும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டார். அது ரொம்ப பரபரப்பாக ஆனதின் அடிப்படையில் திருநெல்வேலி காவல்துறையினர் அவங்களோட என்கவுண்டர் பிளானை ட்ராப் பண்ணாங்க அந்த இடத்துல. இல்லைன்னா 2017 அவரை என்கவுண்டரில் போட்டிருக்க வேண்டிய ஒரு பர்சன் தான் அவர். ஸோ இது இப்படியே போயிட்டுருக்கு. நிஜமாவே அவர் திருந்திட்டாராங்க, இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறாரு அப்படின்னு நினச்ச அப்புறம் தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இங்கே என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2018 திரும்ப அவரோட வேலையை அவர் ஆரம்பிக்கிறார். ஒரு பிரைவேட் காலேஜ் ப்ரொஃபஸர் செந்தில்குமார் அப்படிங்கிற ஒரு பர்சனை வந்துட்டு வெடிகுண்டு வீசி வீட்டில் புகுந்து சரமாரியாக வெட்டி வந்து அங்கே தாக்கி கொலை பண்ணுறார். இது வந்து அவருடைய அடுத்த சம்பவம். இதில் ராக்கெட் ராஜா A1 அக்யூஸ்டாக இன்க்ளூட் பண்ணப்படுறார். சரி, இதோட நிறுத்தினாரா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி நம்ம மேலே வந்து குற்ற சரித்திரம் இதுவும் வந்துருச்சு, இந்த மாதிரி விஷயங்களும் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அவர் எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்னு தேடும் போது தான் அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அவர் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போது சொல்கிற மாதிரி அவருடைய ஆசான் அந்த கராத்தே செல்வன்னு சொல்கிறாரு இல்லையா, அவர் வந்து காமராஜர் ஆதித்தனார் கழகம் அப்படின்னு ஒன்று வச்சு நிறுவி நடத்திட்டு வந்தார். அதாவது அரசியல் கட்சி. அதே போல் தான் ஒன்று தொடங்கணும்னு முடிவு பண்ணார். முடிவு பண்ணப்போ தான் NMSன்னு ஒன்று தொடங்கினார். அதாவது நாடார் மக்கள் சக்தி அப்படிங்கிறத ஒன்று தொடங்கி பனங்காட்டு படை அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து 2021 ஆலங்குளம் அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து ஹரிநாடாருக்கு வந்துட்டு ஃபேவராக பிரச்சாரம் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சாரத்துக்கு ஃபுல்லாக அவர் வந்தது யூஸ் பண்ணது எல்லாமே ஹெலிகாப்டர்.
அப்போ மக்களே எல்லாருமே வியந்த ஒரு விஷயம் என்னன்னா, இது என்னப்பா அரசியல்வாதி கூட இப்படி வரமாட்டாங்க, இவர் க்ரோத் பாருங்க, எங்கேருந்து எவ்வளோ தூரம் ஒரு க்ரோத் ஃபேஸ் ஆஃப் இவருக்கு இந்த இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இதோட அவர் கதையை நிறுத்திட்டாரா, இது கொலை பண்ணலையா அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் அவர் பண்ண கொலை வந்து நாங்குநேரியை சார்ந்த மஞ்சள் குளம், அங்கே இளைஞர், அவர் பேர் வந்து சாமிதுரை அப்படிங்கிற பர்சனை வந்து இவர் கொலை பண்ணாரு. இதுலையும் ராக்கெட் ராஜாருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடூரமா வெட்டி கொலை பண்ணாரு. இவர் என்னன்னா ஜூலை 2022 இவர் கொலை பண்ணப்பட்டாரு. பாவம் ஆகஸ்ட் 2022 இவருக்கு கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தது. ஜெயிலேருந்து வெளியே வந்த 30 நாளில் இவர் என்ன பண்ணாருன்னா வெட்டி கொலை பண்ணப்பட்டார். இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் எப்போ கொலை பண்ணாங்கன்னா, வீட்டுக்கு வெளியே அவர் பஸ் ஸ்டாப்பில் தூங்கிட்டு இருந்தார். அந்த பஸ் ஸ்டாப்பில் தூங்கிட்டு இருக்க ஒரு பர்சனை தான் 11 கும்பல் சேர்ந்து இவர் வந்து இந்த இடத்துல கொலை பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் அவர் பண்ண ஒரு விஷயமா இருக்குது. அதை தாண்டி அதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குற்றப்பிரிவு காவல்துறை அதுக்கப்புறம் வந்து வழக்கு எல்லாமே அவரை பதிவு பண்ணி ராக்கெட் ராஜா அவர்களை வந்து தேடிட்டு வந்தாங்க. தேடிட்டு வந்து ஃபைனலாக அந்த டைமில் அவர் என்ன பண்ணாருன்னா, அதாவது 7 October 2022 அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். எங்கேன்னா கேரளாவிலேருந்து தப்பிச்சு போக போறாருன்னு சொல்லி ஏர்போர்ட்டில் வச்சு அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். அதான் நான் சொன்ன மாதிரி தமிழக குற்றப்பிரிவு காவல்துறையால் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். அரெஸ்ட் பண்ணப்பட்டு ஃபைனலாக அவர் மீது கூண்டாசும் போடப்பட்டது. அப்புறம் அடிக்கடி அவர் ஜெயில் மாற்றிட்டு இருந்ததாகவும் அப்போ சொல்லப்பட்டது. கோயம்புத்தூர் டு மதுரை, ஆனால் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ் காரணம் காட்டி ஸோ மாற்றப்பட்டுட்டே வந்துட்டு இருந்தவர் தான். அதுக்கப்புறம் அவரை பற்றி எந்த ஒரு தகவலும் இந்த இடத்துல இல்லை. ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அவர் மேலே 5 கொலை ப்ளஸ் 20 கட்ட பஞ்சாயத்து வழக்குகள் அவருக்கு இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே அப்ஸ்கேண்டாக இருந்தவர் திரும்ப அவர் தலை தூக்குனது தான் இந்த யுவராஜ் பெண்ணின் அந்த மஞ்சள் நீராட்டு விழா.
ஆனா யுவராஜுக்கும் இவருக்கும் எந்த ஒரு என்ன எது வந்து கனெக்ட் பண்ணுது இப்போ இவங்க ரெண்டு பேரையுமே?
மேபி அந்த அந்த ஒரே ஒரு மாவட்டம் இல்லை ஜாதி ரீதியான ஒரு பழக்கம் அந்த மாதிரி ஒன்று இருக்கலாம் இல்லையா?
ஒருவேளை ஜாதி மேபி இவரோட இடம் இல்லை, அந்த இடத்துல ஒரு காலியான ஒரு இடம் இருக்கிறது, அதை இவர் மூலியமா வந்து ஃபில் பண்ணாங்கன்னா அதே இவர் என்ன ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து அதை வந்து பார்த்துக்கிட்டாரோ அந்த ஃபோர்ஸ் கிடைக்குன்றக்காக மேபி இருக்கு.
ஏன்னா மற்றபடி பார்த்தோன்னா தொழில் ரீதியாக அவங்க ரெண்டு பேரும் எதுலையும் இன்வால்வ் ஆன மாதிரி நமக்கு ஹிஸ்ட்ரிஸ் இல்லை இது வரைக்கும். ஓகே, அகெயின் அந்த ஜாதி ரீதியான ஒரு எப்படி சொல்றது ஒரு தலை தூக்கும் ஒரு ஆளுமையாக இருக்கட்டும், இங்கே அதே ஜாதி ரீதியான ஒரு விஷயமா இருக்குது. அதுதான் திரும்ப ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துச்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இவர் ஜெயிலில் இருந்து போன வரைக்கும் தான் நமக்கு அதுக்கப்புறம் எப்போ வெளில வந்தார், எப்போ போய் எந்த ஜெயிலில் மாற்றப்பட்டார், என்ன மாதிரி கேசஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறாரு, முடிஞ்சிச்சா, அதை பற்றி நமக்கு நடுவில் ஒரு பெரிய கேப், ஒரு பெரிய லேக் இருக்குது நமக்கு அந்த இடத்துல. ஸோ அது எல்லாமே இப்போ இவர் வெளியே வந்ததுனால தான் சரி அப்பப்போ இவர் சைலண்டாக நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு போயிட்டு தான் இருந்திருக்காரு. பட் இது பெரிய வெளில வரும்போது ரொம்ப பெருசாக வந்துட்டு அவங்களுக்குள்ள இருக்க நெருக்கத்தை பார்க்கும்போது எல்லாரும் இந்த கேள்வி வந்தது இல்லையா?
கண்டிப்பா. ஸோ ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சொன்னதுக்குள்ளேயே நிறைய பேரோட பேர்கள் வந்து அடிபடுது, நிறைய பேர் வந்து சொல்லப்படுறீங்க.
அதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம போவோம். ஆமாம் ஆமாம்,
ஸோ எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, இதுவே வந்து ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்குதுன்னா
இல்லை நிஜமாவே இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த வெங்கடேஷ பண்ணையார் இந்த சுபாஷ் பண்ணையார் எடுத்துக்கோங்களேன், அதை பற்றி பேசுவோம். அதில் ஒரு 4 பேர் உள்ள வருவாங்க, அதில் ஒரு 4 பேர்.
அதில் ஒருத்தவங்க வருவாங்க. அப்போ அதுல இருந்து அப்படியே இது வந்து எப்படியே போய் அப்படியே தான் போகிற மாதிரி இருக்குது, எங்கேயுமே ஸ்டாப் பண்ணுற மாதிரி தெரியல.
இப்போ அடுத்தது அந்த கராத்தே செல்வன் அந்த மாதிரி
ஸோ தொடர்ந்து நம்ம இதை வந்துட்டு அப்படியே ஆராய்வோம். ஸோ சீரியஸ் மாதிரி ஆராய்வோம்.
சீரியஸ் மாதிரி அதே தான்.
ஏன்னா இப்போ வந்து வெங்கடேஷ் பண்ணையார் நமக்கு கிடைச்சிருக்காரு. ஸோ அவருக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் வராங்க என்னென்னன்றதை நம்ம அடுத்தடுத்த இதில் வந்து நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
So thank you so much ma'am, நன்றி.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.